मेरे कौन कुणा भी कने? हाँ। राण नाम कौन लिखा री? नाम कौन लिखा री? कौन कुणा भी नाम कौन लिखा री राण? कौन लिखा री तो? वो साबड़ा की वाई कौन लिखा री तो? साबड़ा की वाई बोल दे, बोला कौन लिखा री तो चिन्ह। अल्लाह जाने छे। और चिन्ह लेके आता राण डबी नाम लिखा बस। नाम लिखा के डर जाना। अरे, ये बोल नहीं, राण डबी नाम लिखा बस। चार, चार।
ஹாய் செல்லம், I love you, same to. எப்படி இருக்கீங்க செல்லம்? குட் ஆஃப்டர்நூன் செல்லம், உங்களுக்கும் குட் ஆஃப்டர்நூன், மதிய வணக்கம். நம்மளோட சொந்த ப்ரோ தான் ராஜி, அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன். நம்மளோட லைவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆமாம். Have a beautiful days. Okay, okay செல்லம், ஓகே செல்லம், லவ் you, love you செல்லம். Thank you, thank you. Like done. Okay baby, thank you baby, thank you baby. என்ன சாப்பிட்டீங்க மதியம்? லஞ்ச் பிரேக் என்ன? நான் இப்போ தான் சிக்கன் குழம்பும் சாதம் சாப்பிட்டேன். வீட்டுக்கு ஃபோன் பேசினேன். அப்புறம் ராஜு ப்ரோ லைவுக்கு சப்போர்ட் பண்ணேன். சாப்பிட்டேன், சாப்பிட்டேன் செல்லம், சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மதியம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டு இங்கே ரெஸ்ட் எடுக்கிற ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறேன் ப்ரோ. அப்படியே லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆமாம் செல்லம். Super, super. Thank you, thank you செல்லம், thank you செல்லம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நம்ம வீட்டில் சொந்தங்கள், உறவுகள் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது baby? Same this all family. Okay baby, okay baby, thank you, thank you baby, thank you baby. நம்ம லைவில் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி. இதே டைம் உங்களுக்கும் லஞ்ச் பிரேக்கா baby? Chicken and rice baby. நீங்களுங்களா? Okay, okay, super baby, super baby. நானும் அதுதான் சாப்பிட்டேன். சிக்கன் ரைஸ். சிக்கன் ரைஸ் இல்லை, சிக்கன் கிரேவியும் சாதமும். தங்கப்புள்ள, love you, same, same to, same to Thangam, same to Thangam, love you, love you. என்ன ஒர்க் பார்க்குறீங்க? அதையும் சொல்லவே மாட்டீங்க. மேரேஜ் ஆகிட்டான்னு கேட்டேன் பேபி, அதையும் சொல்ல மாட்டீங்க. என்னாச்சு பேபி? ஏன் சொல்ல மாட்டீங்க? என்ன காரணம்? God bless you. Thank you baby, thank you baby. Same to, thank you, thank you. நீங்களும், உங்களுக்கும் காட் bless you. கடவுளோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கட்டும். எல்லோரும் நல்லா இருக்கணும். My life style very different. So எப்போ கேட்டாலும் அதுதான் சொல்கிறீங்க பேபி. என்ன ஆச்சு? ஏன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சொல்கிறீங்க? என்ன காரணம்?
நீ ஹாப்பியாக இருக்கணும், எனக்கு அது போதும் தங்கம். Okay baby, okay baby, thank you baby, thank you baby. நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டீங்க பேபி, அதான் உங்கள் கூட டூக்கா அப்புறம். Please try baby. Okay baby, okay baby. சொல்லுங்கள், எனக்கே ஒரு நாளைக்கு கண்டிப்பாக எனக்கு சொல்லணும். ஆமாம், வாங்க உறவுகளே, welcome to Rajasekaran நேரலை. தமிழ் சொந்தங்கள், என்னுடைய உடன்பிறப்புகள், வாங்க உறவுகளே, பேசலாம். உங்கள் ஹெட்டில் நான் இருக்கேன், ஹார்ட்டில் எப்போவும் இருக்கேன், அது போதும். ஓகேவா தங்கம்? Okay baby, okay baby, love you baby. All friends and family like and comment and subscribe பண்ணுங்கள் please. Okay baby, okay baby. கண்டிப்பாக பண்ணுவாங்க. வர நம்மளோட தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகள் கண்டிப்பாக வருவாங்க நம்மளோட லைவுக்கு. ஆமாம் Rajabakkiyam baby. Baby I am big fan. Okay baby, okay baby, thank you baby. இன்றைக்கி ஈவினிங் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், பாருங்கள் பேபி. ஒரு 5:45க்கு அப்லோட் ஆகும். ஆமாம், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் baby. I love you too. Okay baby, okay baby, thank you baby, thank you baby, thank you செல்லம். I love you, good message, good voice. I am okay baby, thank you, love you. So keep smiling baby. Okay baby, okay baby, okay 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 baby, I am smiling, thank you, thank you. சொல்கிறாங்க நம்மளோட சொந்தம் Rajam Bakkiyam baby. Thank you, thank you very much. வாங்க உடன்பிறப்புகளே, சகோதரர்களே, நம்மளோட ராஜசேகர் நேரலை பேசலாம்.
हेलो, ये राण को इसे तो बोल तेरी सासू की भी इतनी कल्चरी राई नहीं थी, एक दिन में झूमर बढ़ा दिया और वो झूमर जामर पत्ती भी सुनार को दी थी, डंडा लगा बात कर और छोरी का डोरा इसे बोल तो छोरी मारा ही मत आ गया।
கண்டிப்பாக மீட் பண்ணலாம். ஓகே பேபி, ஓகே பேபி. நமக்கு கும்பகோணம் தான் பேபி ஊரில். அரே பையா, ஆராம் சே பாத் கரோடா. கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். நமக்கு கும்பகோணம் தான் பேபி.
अरे अरे इतनी नहीं बता रहा, अरे इतनी समझ कोई बेटी तू ज्यादा बोल रही है, बड़बड़ करी। मैं बोल रहा थी बोल भी तेरी सासू भी गलती थी क्या? हाँ, तेरी सासू की भी गलती थी? हाँ, मैं बोल रहा तेरी सासू की गलती थी क्या?
உங்கள் வீட்டுக்கு வரும்போது சொல்லுப்பா. ஓகே பேபி, ஓகே பேபி.
हाँ,
இன்னொரு 3 மந்த்து தான் இருக்குது, 2 மந்த்து 3 மந்த் தான் இருக்குது.
अरे वो झूमर जामर पत्ती पत्ती डंडा लगा दे थी,
கண்டிப்பாக வருவேன் பேபி. கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம். ஆமாம், மிஸ் you Thangam.
वो कहाँ है? और वो छोरी का डोरा, छोरी का डोरा ले रहा था छोरी के साथ में, ये छोरी के साथ में डोरा।
Okay baby, okay baby, thank you, thank you.
नहीं छोरी का डोरा कहाँ है?
Be safe, be happy, take care, bye. Okay baby, okay baby, supporting, thank you baby, love you baby, thank you, thank you very much.
पत्ती कहाँ है? कल से।
என்ன ஒர்க் பார்க்குறீங்க அதையும் சொல்ல மாட்டீங்க. ஆமாம், வாங்க சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
कौन ये जब ये पेट से बोल हम ते तेरी पर ले हम तेरी पर ले ई पर ले।
வேணாம் தங்க புள்ள தங்கம், please. Okay baby, okay baby, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, நான் கம்பல் பண்ணல. Okay baby, thank you, I supporting, thank you baby, thank you.
क्या बोली आमी डांडा लगा दे बनी है।
வாங்க உறவுகளே, பேசலாம். நம்ம சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம் பேபி. இங்கே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே ஃபோன் பேசுகிறாங்க, அதான் சவுண்டு.
आप देवगी दाम, आप देवगी दाम हैं मार के मेरे खाते देवा आप देवगी मार को छोड़ दे।
வாங்க உறவுகளே, welcome to Raja SekaranC channel. நேரலை பேசலாம்.
मेरे को मेरा माना इसलिए आप देवगी रान छीन ली। रान को, रान का दिमाग खराब है रान का।
Okay darling, I miss you Thangam. Okay baby, okay baby, thank you baby.
आमी ने क्या करा?
நம்ம ஊரும் சொல்ல மாட்டீங்க, எங்கே ஒர்க் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டீங்க. லைக்கு 2 லைக் ஆச்சு. யார் இன்னொரு நம்மளோட செல்லம் யாருன்னு தெரியலையே.
ये बात सही आई थी सुनार से।
இருக்கு கிஃப்ட்டு இல்லையா பேபி? எனக்கு கிஃப்ட் இல்லையா பேபி? கண்டிப்பாக கண்டிப்பாக ஊருக்கு நம்ம வந்துட்டு கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Okay baby.
अपने मोने
லைக் போட்டாச்சு.
जुमार
அப்படிங்களா? வாங்க கலைமணி, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? நம்ம லைவில் welcome, வாங்க. எனக்கு கிஃப்ட் இல்லையா? கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. வாங்க, ஊருக்கு வந்தோன்னு நம்ம வாங்கிக்கலாம் கிஃப்ட்டு.
वो कल से तेरी सासू की भी समझ मेरी सासू की
சாப்பிட்டீங்களா கலைமணி சகோதரி? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் நம்ம சொந்தங்கள் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? நம்ம லைவில் வந்து மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி கலைமணி சகோதரி. ஓகேடா தங்கம். Okay baby, love you baby, thank you, thank you very much. I am waiting for you. Okay baby, okay baby, thank you, thank you. கண்டிப்பாக இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குது, கண்டிப்பாக லீவில் வருவேன். ஆமாம். கலைமணி சகோதரி என்ன சாப்பிட்டீங்க? Bye, God bless you. Okay baby, உங்களுக்கும் God bless you, thank you very much. போயிட்டு வாங்க ப்ரோ, நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
இன்னும் சாப்பிடவில்லை, 2 மணிக்கு தான் சாப்பிடுவேன். அப்படிங்களா? சரிங்க சகோதரி, சரிங்க. என்ன மதியம் சாப்பாடு சமைத்து வைத்தீர்கள் நம்மளோட வீட்டில்? அண்ணாலாம் நலமாக இருக்கிறாங்களா? அண்ணா வேலைக்கு போகிறாங்களா சகோதரி?
अरे इसके बोझ इसके सामने बात करें।
பசங்கள்லாம் எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா?
अरे लगते जी के मतलब कौन है? इसे बोझ किसके बोझ किसके सामने बात करें, किसके सामने बात करें,
இப்போது தான் நான் வீட்டுக்கு ஃபோன் பேசினேன். எல்லோரும் நலம். ஃபோன் பேசிட்டு இப்போ தான் சாப்பிட்டேன்.
किसके सामने बात करें?
நம்மளோட லஞ்ச் பிரேக்கு. ஆமாம், இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு நம்மளை ரெஸ்ட் எடுக்கிறோம். ஆமாம், இங்கே தான் இந்த பிளேஸில் தான் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம், கேண்டீன் பக்கத்தில்.
लिखा दो फिर नाम, लिखा दो नाम, चेक कर लो,
வாங்க உறவுகளே, Raja Sekaranோட நேரலை பேசலாம்.
कर लो फिर जाओ कर लो फिर पकड़ाओ।
சகோதரிகளே, உறவுகளே, எல்லாரும் சூப்பராக இருக்கிறாங்க. அப்படிங்களா? ஓகே ஓகே கலைமணி சகோதரி. இன்றைக்கி கார்த்திக்கு வந்துட்டு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க.
वहाँ बता दो, लिखा दो नाम भी चले बंद करो जाओ।
ஆமாம், பாருங்கள், சங்கு வீடியோ தான் ஏதோ இன்றைக்கி ஒன்று போட்டிருக்காங்க. இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்காங்க.
हाँ
ஆமாம்,
जी पर शक पर नाम लिखाओ।
இந்த பிளேஸு எல்லாமே சூப்பர். ஓகே சகோதரி, ஓகே சகோதரி, எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளோட பிளேஸில் ஃபுல்லாகவே வந்துட்டு மரங்கள், செடிகள், பூச்செடிகள் நிறைய இருக்குது. ஆமாம், நிறையா வச்சுருக்காங்க. இந்த பில்டிங்கை வந்துட்டு இங்கெல்லாம் எல்லாம் கட்டி முடிஞ்சு ஓப்பன் ஆகும்போது இன்னும் அழகாக இருக்கும். பட் அந்த டைமில் நாங்கள் இங்கேருந்து வேறு சைட்டுக்கு போய்டுவோம், இல்லைன்னா ஊருக்கு போய்டுவோம். ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாம் இப்போ தான் எல்லாம் வச்சுருக்காங்க. வச்சு ஒரு 6 மாதங்கள், ஒரு வருஷங்கள் இப்படி தான் ஆகுது. Welcome welcome, வாங்க. என்னோடய சொந்தம் ராணி சேச்சி லைக் ஓகே சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. 3வது லைக்கு போட்டேன்னு சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ராணி சேச்சி எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? மதியானம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க உச்சிக்கு? குட் ஆஃப்டர்நூன் சேகரன் தம்பின்னு சொல்கிறாங்க. Welcome சேச்சி, welcome. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் நலமாக இருக்கிறேன் ராணி சேச்சி. கலைமணி சகோதரி வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நல்லா இருக்கும் சகோதரி, நம்ம பிளேஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். நேற்று ஈவினிங் ஒரு லைவ் போட்டிருந்தோம், அதையும் போய் பாருங்கள். ஆமாம், நல்லாயிருக்கும். ഉച്ചയ്ക്ക് എന്തോ ഭക്ഷണം ராணி சேச்சி? நல்லா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கிறேன். சாப்பிட்டாச்சா? இப்போ தான் பக்ஷணம் கழிச்சேன். சிக்கன் கறியும் சோறும் இப்போ தான் கழிச்சேன். ஆமாம், ஷூ ஹேப்பின்னு சொல்கிறாங்க. இன்னும் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? சிக்கன் கறி சோறு. നമ്മൾ പെരയിൽ എന്തോ ഭക്ഷണം എന്ത് ഇന്ന് സ്പെഷ്യൽ? മീൻ കറിയാണോ? ഏത് മീനാണോ?
சோறு மீன் கறி, சோறு மீன். ஓகே ചേച്ചി, ഓക്കെ ചേച്ചി. നമ്മളുടെ സൈഡിൽ അത് മീൻ കറി തന്നെ ഭയങ്കര ഇഷ്ടം. അതുകൊണ്ടാണ് ചോദിച്ചത്. നമുക്ക് ഓരോ ദിവസം വിട്ട് ഒരു ദിവസമാണ് ഇവിടെ മീൻ. ചിക്കൻ ഒരു ദിവസമാണെങ്കിൽ മീൻ ഒരു ദിവസം, അങ്ങനെയാണ്. നാട്ടിലെ എല്ലാവരും നമ്മുടെ സ്വന്തങ്ങൾ, സുഹൃത്തുക്കൾ எல்லோரும் நல்லா സുഖാണോ? റാണി ചേച്ചി, നമ്മൾ ലൈവിൽ വന്നത് വളരെ സന്തോഷമുണ്ട്. ഇന്നലെ നമ്മളുടെ ലൈവുക്ക് ഇന്നലെ വന്നിട്ടില്ലെന്ന് തോന്നുന്നുണ്ട്, ഇല്ലേ? ഇന്നലെ റാണി ചേച്ചി വന്നിട്ടില്ല. വാങ്ങ സുഹൃത്തുക്കളെ, welcome to Raja SekaranC நேரலை, பேசலாம். ഇനി ഈസ്റ്ററൊക്കെ അടിച്ചു പൊളിക്കണല്ലേ? ഈസ്റ്റർ ഇനി ഏപ്രിലാണെന്ന് തോന്നുന്നുണ്ട്. മാർച്ചാണോ ഏപ്രിലാണോ ചേച്ചി? എല്ലാം സൂപ്പറായിട്ട് ക്രിസ്മസൊക്കെ സൂപ്പറായിട്ട് അടിപൊളിച്ച് സൂപ്പറായിരുന്നല്ലേ? എല്ലാവരും സുഖമായി இருக்கணும். ഓക്കെ ഓക്കെ ചേച്ചി, ഓക്കെ ചേച്ചി. വളരെ സന്തോഷമുണ്ട്, വളരെ സന്തോഷമുണ്ട്. ഡെയിലി மீன் குழம்பு தான் அப்படிங்களா? ஓகே சகோதரி, ஓகே ചേച്ചി, ஓகே ചേച്ചി. அங்கே கேரளாவில் எல்லாருமே அப்படி தான். நான் കുറച്ച് ദിവസം ജോലി ചെയ്തിട്ടുണ്ടല്ലോ. സ്ഥിരം മീൻ കറി தான் அங்கே எல்லாரும், நம்மளோட സുഹൃത്തുക്കൾ எல்லாரும். പിന്നെ നമുക്ക് ഇവിടെ ഓരോ ഒരു ദിവസം വിട്ട് ഒരു ദിവസം മീൻ കറിയാണ്. அங்கே കടലടുത്ത് ആയതുകൊണ്ട് ஆமாம், ഡെയിലിയും இங்கே வைக்காറില്ല. ഒരു ദിവസം വിട്ട് ഒരു ദിവസം. ആഴ്ചയിൽ 4 ദിവസം മീൻ കറി, 3 ദിവസം ചിക്കനാണ്. வாங்க என் ரத்தத்தின் ரத்தமே, என் உடன்பிறப்பே, லைக் போட்டாச்சு, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு என்னோட சொந்தம் சரசாக்கா கேட்குறாங்க. இப்போதாங்க சாப்பிட்டேன், சிக்கன் குழம்பும் சாதம்க்கா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மாமா நல்லா இருக்காங்களா? லைவ் எல்லாம் என்ன சீக்கிரம் முடிச்சிட்டிங்களாக்கா? சாப்பாடு டைம் ஆக்கா ஆயிட்டுக்கா. அதனால தான் உங்கள்கிட்ட நான் மெசேஜ் பண்ணிவிட்டு நான் சாப்பிட வந்துட்டேன். சாப்பிட்டுட்டு ராஜி லைவுக்கு போய் കുറച്ച് சப்போர்ட் பண்ணேன். சப்போர்ட் பண்ணிட்டு தான் நம்மளோட லைவை ஸ்டார்ட் பண்ணேன். ஆமாம் அக்கா, ராஜி லைவும் இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆமாம், ராஜுக்கு உடம்பு ஒன்றும் சரியில்லைன்னு சொன்னாப்புல, ஜுரம்னு. வீட்லேயே முகத்தை காமிச்சு லைவ் போட சொன்னேன். அவங்க வந்துட்டு வெளியில் வந்திருக்காங்க. ஆமாம், இப்போ தான் நான் பேசினேன், பேசிட்டு தான் லைவை ஸ்டார்ட் பண்ணேன். சூப்பர் ராணி சேச்சி, சூப்பர். வாங்க ராணி சேச்சி, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சொந்தங்களே. கலைமணி சகோதரி எங்கே ஆளை காணோம்? மதியானம் என்ன சாப்பாடுக்கா சரசமாக்கா? மதியம் என்ன சாப்பாடு?
சரசமாக்காவுக்கும் 2 நாளாக ஒன்றும் உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், நேற்று முந்தா நாள்லாம் லைவ் போடலை, இன்றைக்கி தான் ஒரு லைவை முடித்தாங்க, இப்போ தான் போட்டு. ரொம்ப நன்றி சரசமா ராணி சேச்சி, அதே மாதிரி கலைமணி சகோதரி. வாங்க உறவுகளை பேசலாம், தமிழ் சொந்தங்களே, என் உடன்பிறப்புகளே வாங்க. 5 லைக் ஆச்சு. யார் 5வது லைக் யார் போட்டது? வாங்க உறவுகளை பேசலாம். சரசமாக்கா எங்கே ஆளை காணோம்? ராஜி லைவுக்கு போயிட்டீங்களா? வாங்க வாங்க, welcome welcome. என்னோட சொந்த அண்ணன், அன்பு அண்ணன் வாங்க. லைக்கு 6வது லைக்கு, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க அண்ணா அன்பு அண்ணா? வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா? அக்காலாம் நலமாக இருக்கிறாங்களா? இன்றைக்கி சனிக்கிழமையும் கொரியர் ஆஃபீஸ் உண்டாண்ணா அன்பண்ணா? என்னன்னு தெரியலையே. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் லீவு கன்ஃபார்மா?
हाँ
சனிக்கிழமை இன்றைக்கி உண்டா? கொஞ்சம் நேரமாக இன்றைக்கி கடையில் இருக்கிறீங்களா?
मैं बोल रहा हूँ ये रानी चीमली को ले जाओ साथ में, इसे ले जाओ साथ में, किसे संभाल गई थी घर घर किसे संभाल गई थी, फिर ले जाओ साथ में, किसे संभाल मकान, मकान के नहीं, मकान किसे संभाल, मकान किसे संभाल जा, इसे ले जाओ साथ।
சாப்பாடுனா மதியம் சாப்பாடு இனிமேல் தானே? 2 மணிக்கு தான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். நீங்கள் டைமிங் ஃபாலோ பண்ணுவீங்க. ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. இனிய மதிய வணக்கம் ராஜசேகர் சகோ, உங்களுக்கு இனிய மதிய வணக்கம்.
ये छोरी कहाँ थी घर ठीक है सामने छोरी करी
நேற்று ராஜேந்திரன் அண்ணா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தாங்க.
छोरी कहाँ चले
நம்ம சிதம்பரம் கோயிலை ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நானும் போயிருந்தேன் அந்த லைவுக்கு.
वो छोरी मोबाइल तो उन्होंने कहाँ गई थी मोबाइल तो उन्होंने लिया।
ஒரே பிரகாசமாக பகல் மாதிரி இருந்தது. நீங்களும் வந்திருந்தீங்களா அன்பண்ணா? சூப்பராக இருந்தது இல்லை? இன்று கொரியர் உண்டு அப்படிங்களா? சரிங்க அன்பண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. இப்போ என்ன டியூட்டியில் தானேண்ணா போயிட்டுருக்கீங்களா? கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணோம். நம்ம ஊரில் வந்துட்டு கண்டிப்பாக மீட் பண்ணோம். ஆமாம், நான் அடிக்கடி கும்பகோணம் வராத நாளே கிடையாது, ரெகுலராக வருவேன்.
रानी का नाम और सारे
ஆமாம், இனிதான் சாப்பிடணும். ஆமாம் அன்பண்ணா, தெரியும் இல்லையா உங்களோட டைமிங் 2 மணி. ஆமாம், டைமிங் தான் சாப்பிடுவீங்க. ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சி. எங்கே இருந்தாலும் வீட்டில் போய் சாப்பிடுங்க, அதுதான் நல்லது.
ये कपड़े रोज आप बंद रोज
ஆமாம், ஏன்னா வீட்டு சாப்பாடு தான் நமக்கு நல்லது. ஆமாம், நான் இப்போ தான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு ஃபோன் பேசிவிட்டு ராஜி லைவுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு லைவை ஸ்டார்ட் பண்ணேன்.
इसे कपड़ा
வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்க. பையன் ஸ்கூல் போயிட்டாங்க.
बाईपास चेक रहो घर का चेक रहो, घर चेक रहो, दोनों के कंफर्म जाओ से लो को जब
இன்றைக்கி சனிக்கிழமையும் ஸ்கூல் உண்டு. பையன் ஸ்கூலுக்கு போயிட்டான். ஆமாம் ஆமாம், ஓகே அன்பண்ணா, ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. வாங்க வாங்க. சரிங்க அன்பண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. வீட்டு சாப்பாடு தான்.
वो रानी गई थी, आप मोबाइल को
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி. அதுதான் நல்லது, ரொம்ப ஹெல்த்து. நம்ம ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஒரு ஹெல்த்தானது. ஆமாம், வீட்டு சாப்பாடு தான் நல்லது.
मोबाइल तो उन्होंने।
நேத்தி சிதம்பரம் நிச்சயதார்த்தத்துக்கு போயிருந்தாங்க. அப்படிங்களா? சரி, அதான் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த நடராஜன் சிலையெல்லாம் நல்லா அற்புதமாக நல்லா காமிச்சாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. Welcome, welcome, நமஸ்காரம் நண்டு சேச்சி. Welcome, welcome. Hi Raja bro. Hi sister, எப்படி இருக்கீங்க? బాగున్నారా? అన్నం తిన్నారా? Welcome, welcome நண்டு சிஸ்டர். நண்டு சிஸ்டர், லைவ் எப்படி டைமு நோட்டிஃபிகேஷன் இல்லை. Like done. Okay sister, okay sister, thank you, thank you. நான் ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு லைவ் போட்டார். அப்படிங்களா? சரிங்க, சரிங்க அன்பண்ணா. அது ரயில்வே ஸ்டேஷன் அது? அதான் ரொம்ப பிரகாசமாக இருந்தது, பகல் மாதிரியே இருந்தது. ஆமாம். తిన్నారు, తిన్నారు. ஓகே நன்றி சேச்சி, ஓகே நன்றி சேச்சி. நான் அன்னம் தின்னு, சிக்கன் ரைஸு நானும் தின்னு. No live bro. Okay, okay sister, okay sister. Live try చేయు బెనిఫిట్. ఓకే நன்றி சிஸ்டர். పిల్లలు బాగున్నారా? అందరు బాగున్నారా? అక్క, నైనా అందరు బాగున్నారా? நண்டு சிஸ்டர். நன்றி சிஸ்டர். நம்மளோட சொந்தம் அண்ணன் சிவா, சிவா supporting. Okay bro, okay bro, thank you நண்டு sister, thank you, thank you. ఏదో కొంచెం కొంచెం చెప్పండి <laughs> తెలుగు అండర్స్టాండింగ్. అందరు బాగున్నారు బ్రో. ఓకే, ఓకే நண்டு sister, thank you supporting, thank you, thank you very much. Live understanding, I am Sekar, Rajasekar supporting sister. ఎవరు, ఎవరు? శివ, శివ, శివ master, cooking master, நம்மளோட ஃப்ரெண்டு. ஆந்திரா, தெலுங்கானா, ஆந்திரா, ஆந்திரா. Siva bro, my brother. Oh, okay, okay sister, okay sister, thank you, thank you. <laughs> அண்ணன் லைவ் நான் ஃபுல் டைம் சப்போர்ட்டிங். அன்பண்ணா, எங்கே ஆளே காணோம்? சரசம்மாக்கு ஆளை காணோம்.
வாங்க, welcome to Raja SekaranC live. வாங்க, நேரலை பேசலாம் உறவுகளே. அவரு ப்ரோ. ஓகே, ஓகே, நன்றி sister. Okay sister, supporting, thank you very much, thank you very much. நன்றி sister. Your video very nice. I like this video. Thank you supporting. Okay, நன்றி சிஸ்டர். அண்ணா, என்ன அண்ணா, எந்த ஸ்பெஷல்? நன்றி sister. Thank you bro. Okay, okay, நன்றி sister. Thank you very much. I am Raja SekaranC live supporting. Thank you very much. Thank you sister. வாங்க, welcome, welcome to Rajasekar நேரலை. வாங்க சொந்தங்களே, உறவுகளே, பேசலாம். ఎప్పుడు చేయండి ப்ரோ? நீங்க குவைத்தானா? குவைத்து இல்லை, குவைத்து இல்லை, மாலத்தீவு சிஸ்டர், மாலத்தீவு. மாலத்தீவு மேரு பணி, மேசன் பணி, பில்டிங் ஒர்க் பணி, மேசன். மாலத்தீவு sister. Oh, yes, yes, okay bro, okay G, okay sister, okay sister. Welcome, supporting, thank you sister very much. வாங்க உறவுகளே, welcome to Rajasekar நேரலை, பேசலாம். நன்றி sister. Shorts video full nice, super, full video super. I am supporting. Okay, நன்றி sister. No, I am cooking. Okay sister, okay sister, understand, understand. You cooking no bro? Oh, okay, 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 okay sister, okay sister, understanding, understanding. కొంచెం కొంచెం తెలుగు చెప్పండి, మాట్లాడు. ఓకే, நன்றி sister, thank you very much. வாங்க உறவுகளே, நம்முடைய தமிழ் உடன்பிறப்புகளே. Okay, bye, thanks bro. Okay, நன்றி sister, supporting, thank you, bye, welcome. வாங்க உறவுகளே, welcome to Rajasekar நேரலை, பேசலாம். தமிழ் உடன்பிறப்புகளே அண்ட் மலையாள உடன்பிறப்புகளே, தெலுங்கு உடன்பிறப்புகளே, வாங்க பேசலாம். வாட்ச் பண்ணுற நம்மளோட சொந்தங்கள் மூணு வாட்சிங் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
நீங்களும் தினேஷும் சேர்ந்து ஒரு வாட்டி லைவ் போடுங்களேன். ஐயோ, ரெண்டு பேருக்குமே அந்த சேர்ந்து லைவ் போடுறது உண்மையிலேயே தெரியாது அன்பண்ணா. நிறைய ரூல்ஸ் எல்லாம் எனக்கு இன்னும் தெரியல. ஆமாம், எல்லாமே கார்த்திக்கு தான் தெரியும். கார்த்தி வந்து தான் எல்லாம் சரி பண்ணணும். ஆமாம், இன்னும் ஒரு 15 நாளில் வந்துடுவாங்க. இன்றைக்கி கூட கார்த்தி ஒரு வீடியோஸ் போட்டிருக்காங்க, அப்லோடு ஒரு சங்கு வீடியோ போட்டிருக்காங்க இன்றைக்கி பாருங்கள். உங்கள் சேனல் அவரும் சேனல் நீங்களும் மாற்றி லைவ் போடுங்க. ஓகே ஓகே அன்பண்ணா, ஓகே அன்பண்ணா. இந்த டபுளாக சேர்ந்து லைவ் போடுவாங்களா, உண்மையிலேயே எனக்கு தெரியாது. எல்லாம் கார்த்திக்கு தான் தெரியும். அவங்க தான் நமக்கு சீனியரு, அவங்கள்ட்ட வந்து தான் கேட்கணும். நேற்று ஒரு வீடியோ ஒரு அப்லோடு பண்ண அன்பண்ணா, உங்களுக்கு தெரியும் நான் கேட்குற அந்த டவுட்டை. ஆட்டோ டூப்புடுன்னு வருது, அதாவது வாய்ஸு என்னோடய சொந்த வாய்ஸு. அந்த வீடியோவுக்கு எதுக்கு ஆட்டோ டூப்புடுன்னு கேட்குது, என்ன காரணம் தெரிஞ்சவனை சொல்லுங்களேன் அன்பண்ணா. அதுவும் அந்த வீடியோவுக்கு நான் பாட்டு கூட வைக்கல, என்னோடய சொந்த வாய்ஸுக்கு ஏன் அந்த மாதிரி வருது, என்ன காரணம்? என்னோடய ஸ்பேஸு, என்னோடய சொந்த வாய்ஸு, லாங்குவேஜ் செட்டிங் ப்ராப்ளமா? நான் யூடியூப்பில் போய் அதை சர்ச் பண்ணேன், அது அப்படி தான் கேட்குது. Language setting problem, auto dubbing எதோ சொல்லுது. அது குரோமில் போய் தான் சரி பண்ண முடியுமா, இல்லை யூடியூப்பில் செட்டிங்கில் சரி பண்ணலாமா? அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அவங்க பார்க்குறவங்க வெஜ்ஜில் வரும். புரியலையே. நான் அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அவங்க பார்க்குறவங்களுக்கு லாங்குவேஜில் வரும். ஓ அப்படிங்களா? அது ப்ராப்ளமா? அந்த வீடியோ டிலீட் பண்ணிட்டோமா என்ன? இன்னும் டிலீட் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஆட்டோ டூப்புடுன்னு தான் கிடக்குது. எப்பயுமே ப்ரொமோஷன் தான் வரும் என்னோடய வீடியோ. அந்த ஒரு வீடியோ ஆட்டோ டூப்புன்னு இருக்குது, என்ன காரணம்னு தெரியல. அதை டெலீட் பண்ணுறது நல்லதுங்களா? அதை அப்படியே அப்லோடு பண்ணிட்டோமா? இப்போ செக்யூரிட்டியில் கிடக்குது. உங்கள் சேனலில் போய் ஆட்டோ டப்பிங் லாங்குவேஜ் இருக்கும், அந்த டிக் எடுத்து விட்டு விடுங்க. அந்த வீடியோலேயே நான் போயிட்டு, ஓ அந்த குரோமில் போய் தான் எடுக்கணுங்களா? அது என்னன்னு சொல்லுங்கண்ணா அன்பண்ணா. குரோமில் போய் தான் எடுக்கணுமா? குரோமில் போயிட்டு அதில் லாங்குவேஜ் செட்டிங்கில் ஏதோ இருந்தது, ஒரு ரவுண்டில் ஒன்று ஆட்டோ டூப்பிங் ஒரு டிக் இருந்தது, அந்த டிக்கை எடுத்து வரணுங்களா? அதில் போய் தான் எடுக்கணும், குரோமில் போய் தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னு ஒன்று சொல்லுங்கள்.
நிறைய தெரியல, நான் இப்போ தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், இந்த மாதிரி உங்களை மாதிரி உள்ள சீனியரு, அது மாதிரி கார்த்தி அவங்கள்ட்ட தான் கேட்பேன். கார்த்தி ஊருக்கு போகிறனால அவங்க ஃபோனு எப்பயுமே மொபைல் டேட்டா ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாப்புல. சில டவுட்டுகள்லாம் கேட்கவே முடியல. அதான் நம்மளை மாதிரி சீனியர்கிட்ட தான் அந்த மாதிரி கேட்டுக்கிற வேண்டியதாக இருக்குது. நம்மளோட சொந்தங்கள்கிட்ட சரசமாகிட்டே நான் கேட்டேன். ஆமாம், கேட்டுக்குவேன். அது மாதிரி உங்கள்கிட்ட கேட்டுக்குவேன். ஆமாம், வாங்க என்னோடய தமிழ் உடன்பிறப்புகளே, சகோதரிகளே, பேசலாமா Raja SekaranC நேரலை. இன்னொரு கொஞ்ச நேரம் தானே இருக்குது, நம்மளோட லைவ் முடிவடைகிற டைம் தான் ஆச்சு. ஆமாம், அன்பண்ணா, டைம் முடிவடைந்து விட்டது. இந்த கிளம்ப போகிறேன். அது மட்டும் என்னன்னு சொல்லுங்கள். குரோமில் போய் தான் எடுக்கணுமான்னு சொல்லுங்கள். இல்லை ஒயிட்டு ஸ்டூடியோவில் போய் எடுக்கலாமா? ஆனந்த வீடு விழா வாங்க சகோதரி, எப்படி இருக்கீங்க? லைக் டன், ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் சொல்கிறீங்க, உங்களுக்கும் வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? நம்ம சொந்தங்க எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? நம்மளோட ஒரு பிரேக் டைமில் தான் இந்த லைவ் போட்டிருந்தேன். பிரேக் டைம் முடிந்து விட்டது. ஆனந்த வீடு ஆனந்தி சகோதரி, அன்பண்ணன், நான் உங்களோட லைவில் நான் வந்துட்டு நான் கேட்குறேன் அந்த டவுட்டை. ஆமாம், ஆனந்த வீடு சிஸ்டர், பாய் சகோதரி. நமக்கு டைம் ஆகிவிட்டது, டியூட்டிக்கு கிளம்புறேன் சகோதரி, பாய். நம்மளை சப்போர்ட் பண்ண எனது உறவுகள், நண்பர்கள், சகோதரிகள் எல்லாருக்கும் நன்றி.